அதுல தாவூத் நபி கடைசியா என்ன பார்த்தோம் தாவூத் நபிக்கு தரப்பட்ட ஒரு பாக்கியம் எல்லாம் சொல்றான் அவங்களுக்கு அறிவு கொடுத்தோம் அப்படின்ட்டு அப்ப தாவூத் நபி கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாம் பேசுறான் தாவூதே நாம் உண்மை பூமியில் பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறோம் எனவே நீர் மக்களிடையே நீதியுடன் ஆட்சி செலுத்துகிறாங்க அப்போ நீதி எது அல்லாஹ் எதை சொல்றானோ அதுதான் நீதி மேலும் மன இச்சைகளை பின்பற்றாதீர் அது அல்லாவின் வழியில் இருந்து உண்மை வழி தவற செய்துவிடும் எவர்கள் அல்லாவுடைய இருந்து தவறிவிடுகின்றார்களோ அவர்களுக்கு நிச்சயமாக கடும் தண்டனை இருக்கிறது கேள்வி கணக்குரிய நாளை அவர்கள் மறுத்துவிட்ட காரணத்தினால் இது இது சம்பந்தமாக பதூல் பாரியில் ஒரு ஹதீஸ் வரும் என்ன வரும்னா ஒரு மன்னர் ஒருத்தர் ஒரு மன்னர் ஒருத்தர் வருவார் மன்னர் ஒருத்தர் பின்னாடி உண்மையாவுடைய அந்த ஆட்சியில் பனுவுமையாக்களுடைய ஆட்சியில் ஒரு மன்னர் வருவார் வரும்போது அப்போ அந்த டைமில் வந்து அந்த டைமில் இருந்த உலமாக்கள் வந்து ஒரு ஃபத்துவா கொடுப்பாங்க என்ன அப்படின்னா அல்லா வந்து மன்னர் செய்கிற மன்னர்களுக்கு வந்து எழுதுகோலை உயர்த்திட்டான் எப்படி மன்னர்களை வந்து எல்லாம் எழுதுகோள் உயர்த்திட்டான் அவங்களை வாழ்க்கையில் வந்து எந்த பாவமும் எல்லாம் எழுத மாட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க சொன்ன உடனே அந்த மன்னருக்கு வந்து புதுசாக தெரியுது ஆனால் இது இப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கா நமக்கு தெரியலையே அப்படின்னு அப்போ நிஜமாலுமே அங்கே ஒரு பாப்புலர் ஆலிம் இருப்பாங்கள்ல மன்னஜுடைய ஆலிம் ஒருத்தர் இருப்பார்ல அவரை கூப்பிட்றாங்க கூப்பிட்டு மன்னர் கூ கூப்பிட்றாரு கூப்பிட்டு இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து இவங்க ஃபத்வா சொல்லியிருக்காங்க இந்த அரசவையில் இருக்கக்கூடிய அந்த உளமாக்கல் இப்படி எனக்கு ஃபத்வா சொல்லியிருக்காங்க நிஜமாலுமே இப்படி செய்தி இருக்கா அப்படின்னு கேட்குறேன் கேட்டதுக்கு அந்த ஆலிம் சொல்கிறாரு உயிருக்கு உத்தரவாதம் கொடுத்தீங்கன்னா பதில் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு அப்போ அவர் என்ன சொல்கிறாரு சரி உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன் நீ பதில் சொல்லுங்க அப்படின்னு அப்போ இந்த வசனத்தை காட்டுறேன் தாவுதே மன விச்சையை பின்பற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அல்லா சொல்கிறான் படி அதாவது வேதத்தின் படி ஆட்சி செய்யுங்கன்னு தாவூத் நபிக்கு சொல்கிறான் நபி பெரியவரா மன்னர் பெரியவரா அப்படின்னு நபி தான் பெரியவர் அப்போ நபிக்கே பிடிப்பான்னா அப்போ உங்கள் கதி என்னான்னு நினைச்சு போடுறேன் அப்பா அவர் என்ன சொல்கிறாரு நான் இவங்க தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க யார் இந்த உலமாக்கள் தான் எங்களை நாசம் பண்ணிட்டாங்க எங்களை திருத்த வேண்டிய நேரத்தில் திருத்தல இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார் அது சத்துகுல் பாரியில் இருக்கக்கூடிய ஒரு சம்பவம் அது அந்த டைம்லையே அதைத்தான் இவர் சொல்லுவார் யார் புகாரில இன்னொரு ஹதீஸ் ஒரு இந்த கடைசி சாப்டர்ல ஏழாயிரம் சொச்சத்துல வரும் இம்னு உமரலையான காலத்துல ஒரு கூட்டம் வருவாங்க மன்னரை பார்க்கறதுக்கு உள்ள போயிட்டு மன்னரை பார்த்துட்டு பேசிட்டு நல்லா நல்லா சிரிச்சு அவங்ககிட்ட முசாஃபெல்லாம் செஞ்சுட்டு வெளியே வந்துடுவாங்க வெளியே வந்துட்டு இப்படி சொல்லுவாங்க என்னங்க வேண்டிய இன்னும் உமரலியானிட்ட புலம்புவாங்க என்னங்க பண்ண வேண்டியது இருக்குது சரியான பாவி அவன் அவன் போய் நம்ம வந்து நீ அப்படி இப்படின்னு நம்ம நேரில் சொன்னோம்னு வச்சுங்க தலையை போட்டுருவோம் அதனால் வந்து நாங்கள் வந்து நிர்பந்தத்தின் காரணமாக நாங்கள் வந்து அவங்க முன்னாடி போய் இப்படி நல்ல விதமாக பேசிட்டு வர வேண்டியது இருக்குது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறார் அப்போது இவ்வரலையும் சொல்கிறாங்க உங்கள் காலத்தில் எப்படின்னு தெரியல எங்கள் காலத்தில் இந்த மாதிரி செய்கிறவங்கள முனாஃபிக்குன்னு கூப்பிடுவோம் அப்படி நீங்கள் எப்படின்னு தெரியல நாங்கள் அந்த காலத்தில் இப்படி சொன்னவங்களை முனாஃபிக்குன்னு கூப்பிடுவோம் அது உள்ள ஒரு பேச்சு வெளியொரு பேச்சு அப்படி பேசுறவங்களும் நாங்கள் இப்படி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு அப்போ இங்க நபியோட இந்த வசனத்தை புரிஞ்சிக்க இப்போ எல்லாம் வந்து விடமாட்டேன்றான் அதற்குரிய தண்டனை நீ கணக்கு மறுமை நாளில் நீ எனக்கு கணக்கு சொல்லணுங்கிறான் இந்த வானத்தையும் பூமியையும் அவற்றுக்கிடையே உள்ள இந்த உலகத்தையும் வீணாக படைத்து விடல ஏன்னா சும்மா விட்டேன்னா அப்படிங்கிறான் சும்மா விட்டு வச்சிருக்கேன்னு நினைச்சிட்டீங்களா நிராகரிப்பாளர்களின் கருத்து இது ஆகும் எது இந்த வானம் பூமி சும்மா படைச்சு எல்லாம் விட்டுட்டான் வேணுங்கிறவங்க அள்ளிக்கோங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டாங்க இத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு நரக நெருப்பின் மூலம் அழிவுதான் இருக்கிறது நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிகின்றவர்களையும் பூமியில் அராஜகம் செய்பவர்களையும் நாம் சமமாக்கி விடுவோமா அல்ல கேக்குறேன் நீதியாக வாழ்ந்தவங்களையும் அநியாயக்காரங்களையும் நான் சமமாக்கி விட்டுருவோம்னா இரையச்சம் உள்ளவரையும் ஒழுக்க ஒழுக்கக்கேடர் ஒழுக்க கேடர்களை போன்று ஆக்கி விடுவோமா இது பெரும் பாக்கியங்கள் நிறைந்த வேதமாகும் நபியை இதனை நாம் உன் மீது இறக்கிய இந்த மக்கள் தான் இதனுடைய வசனங்களை சிந்திக்க வேண்டும் அறிவுடையோர் இதிலிருந்து படிப்பினை பெற வேண்டும் என்பதற்காக குரானை நம்ம பார்க்கறது இல்லை நம்ம ஆய்வு பண்றதில்ல எல்லாம் வந்து அநியாயக்காரர்களையும் இவங்களும் சமம் உமர்லியனும் ஃபிரோனும் ஒன்றா எல்லாம் அல்ல நாடியர்களுக்கு ஆட்சியை கொடுத்தான் ஃபிரோனுக்கு நா தான் ஆட்சியை கொடுத்தான் உமருக்கும் தான் ஆட்சி கொடுத்தான் அப்ப யாருக்கும் கொடுத்துட்டு எல்லாம் வந்து கேள்வி கணக்கே கேட்க மாட்டான் எழுதுகொள் உயர்த்தப்பட்டுரும் என்னென்ன விளக்கம் அப்போது அல்லாஹ் வந்து தாவூத் நபிக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை வந்து எல்லாம் கொடுக்குறோம் அதுக்கப்புறம் எல்லாம் அருட்கொலைகளும் கொடுக்குறோம் நாம் தாவூதிடம் இருந்து பெரும் அருட்பேரிணை வழங்கியிருந்தோம் தாவூத் நம்ம நாம் தாவூதுக்கு நம்மிடம் இருந்து பெரும் அருட்பேற்றினை வழங்கியிருந்தோம் நாம் ஆணையிட்டோம் மலைகளை அவருடன் சேர்ந்து நீங்களும் துதிப்பாடுங்கள் இவ்வாறே பறவைகளுக்கும் நாம் அவருக்காக பறவைகளுக்கும் நாம் கட்டளையிட்டிருந்தோம் நாம் அவருக்காக இரும்பை மென்மையாக்கினோம் இரும்பை வந்து மெல்ட் பண்ணக்கூடிய அந்த இதையும் வந்து அல்ல என்ன கொடுத்தான் நியாமத்து தாவூத் அலிஸ்லாம் தான் கொடுத்துருக்கா இது முப்பத்தி நாலு பத்து பதினொன்று போர் கவசங்களை செய்வீராக அவற்றின் வளையங்களை சரியான அமைப்பில் அளவில் அமைப்பீராக என்ற கட்டளையுடன் தாவூதுடைய வழித்தொன்றல்களை நற்செயல் புரியுங்கள் நீங்கள் செய்வது அனைத்தையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்போ புது இன்னோவேஷன்லாம் யார் லான்ச் பண்ணிட்டு இருந்திருக்கிறா தாவுதலை செல்லாமல் அப்ப உலகத்தில் டெக்னாலஜிக்கு யார் சொந்தக்காரங்க நபிசல்லா செல்லம் நபிமார்கள் தான் டெக்னாலஜிக்கு சொந்தக்காரங்க இரும்புனா நமக்கு இரும்பு எங்கேருந்து எடுக்கிறாங்க மைனிங்னா என்னன்னு தெரியுமா நமக்கெல்லாம் உள்ளே இருக்கும் எல்லாம் பூமிக்குள்ள இருக்கும் அது இருந்து அதை எடுத்து அதை அது பார்த்தா கல் மாதிரி தான் இருக்கும் இரும்பு மைன் கோரோடைய அந்த அந்த இது எப்படி இருக்கும் கோர் ஆயிரன்னு கல் மாதிரி தான் இருக்கும் ஆனால் வெயிட் டிஃப்ரெண்ட் இருக்கும் இந்த இந்த கல்லுக்கு இந்த கல்லுக்கு டிஃப்ரெண்ட் இருக்கும் இதை எப்படி பயன்படுத்த முடியுங்கிற அந்த டெக்னாலஜி எல்லாம் எல்லா தான் கற்றுக் கொடுத்தான் அதுவும் இல்லாமல் ஆதம் நபிக்கு எல்லாம் அந்த பெயர்களை கற்றுக் கொடுத்தான்ல அதனுடைய வெளிப்பாடு தான் மனிதர்கள் ஒவ்வொருத்தரும் கண்டுபிடிச்சிட்டு வெளியே வர்றது அப்போ இதில் மலைகளை ஏன் எல்லாம் இவருக்கு பேச கற்றுக் கொடுத்தான் ஏன் பறவைகளை எல்லாம் பேச கற்றுக் கொடுத்தான் ஜாலிக்கோ தமாசுக்கோ இல்லை மலைகளும் இவருடைய ஆட்சி கீழே வருதா அதோடைய ஹக்கு என்னான்னு மலைகிட்ட கேட்கணும் அப்போதானே அதுக்கு தெரியும் எந்த மரத்தை வெட்டணும் வெட்டக்கூடாதுன்னு மரம் சொல்லுவோம் எந்த இடத்துல விவசாயம் பண்ணும் பழக்கூடாது இது நான் மழைக்காக வச்சுருக்கேன் இதுலேருந்து தான் சில்லுன்னு காற்று அடிச்சுட்டு போகும் நீங்கள் பாட்டுக்கு வலிச்சு எடுத்துட்டீங்கன்னா மழை பெய்யாது தோணும் இப்போ நம்ம காடுகள்லாம் பாதுகாக்கிறோமா அதை அன்றைக்கி அந்த ப்ரொடெக்ஷனுக்காக தான் அது கொடுத்த அந்த பறவைகளை ஏன் கொடுத்தான் பேச கற்றுக் கொடுத்தான் அவங்களுடைய ஹுக்கு என்ன அவங்களுடைய உரிமைகள் என்னான்னு அது போய் மண்ணரட்டை முறையிடும் எங்களுக்கு இது மாதிரி எங்கள் உங்கள் ஆட்சிக்கெல்லாம் நாங்கள் இருக்கோம் எங்களுக்கு இது இது பண்ணி கொடுங்க வசதி பண்ணி கொடுங்க எங்களுடைய நீர்நிலைகளை அழிக்காதிங்க இங்கே தான் நாங்கள் கூடு கட்டுறோம் இங்கே தான் நாங்கள் குடிக்கிறோம் இங்கே தான் நாங்கள் முட்டை போடுறோம் எங்களை டேமேஜ் பண்ணிடாதீங்க அதுக்காகத்தான் இதையும் வந்து எல்லாம் அவங்களுக்கு கற்றுக்கொடுவோம் விளாடுறதுக்கு இல்லை சும்மா ஒரு பாறை இப்போ பாரு நான் கிளி கூப்பிட்டா வரும் பாருன் இதுக்கா நம்மள மாதிரி ஆள் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு தான் இது டைம் பாஸு இப்போ பாரு புறாவை கூப்பிட்டா அப்படி வரும் பாரு அப்படின்னு இதெல்லாம் நம்ம மாதிரியான ஆட்கள் பண்ணுவோம் அது நபிமார்கள் விளையாட்டு விளையாட்டு பண்ண மாட்டாங்க அப்போது நாம் இன்னைக்கு பேசுகிறோம் காட்டுக்கு காட்டுடைய ரூல்ஸ் என்ன வனவிலங்குகள் பாதுகாப்போம் இது பறவைகள் சரணாலயம் பறனை பறவைகளுக்கு என்ன தேவை நம்மளுக்கு தெரியாது மனிதர்கள் தண்ணியை நினைச்சு பயன்படுத்திக்குவோம் அந்த அந்த ஏரியை எடுத்துட்டீங்கன்னா வேடந்தாங்கல் அந்த ஏரியை எடுத்துட்டீங்கன்னா அவங்க வரவே மாட்டாங்க அது ஏன்னா அவங்களுக்கான ஏரியா ஸ்பேஸ் அது அப்ப அவங்க முறையிடுவாங்க தாவூத் தீட்டு அப்போ யாருக்கும் அநியாயம் இல்லை அதனாலதான் உமரலி ஒன்று சொன்னாங்க ஒன்று ஹதீஸ் பாப்புலரான ஹதீஸ் இந்த கரையிலிருந்து இந்த கரை வரைக்கும் ஒரு நாய் பசியில் செத்தா கூட அல்லாஹ் கிட்ட நான் பதில் சொல்லணும்ன்ட்டு ஏன் நாய்களுக்கு உரிமைகள் இருக்கு இஸ்லாத்துல அது வந்து விவரிக்கப்பட்டிருக்கு அந்த அளவுக்கு அது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் வந்து வன வன விலங்குகளை இந்த சூழ சூழலியலை பாதுகாக்கிற அரசியலை வந்து தாவூத் அலி இஸ்லாம் கத்து கொடுத்துருந்தா நினைச்சுப்பாரு அப்போ அல்லா இதே பாத்தீங்கன்னா நபி மருத்துவம் எடுத்துங்க இன்னைக்கு நம்ம சித்த மருத்துவம் இதுங்கிறோம் யாரு எல்லாம் நபிமார்கள் தான் ஐயூப் நபிக்கு வந்து அல்லாஹ் அவர் வந்து மூலிகை பயன்படுத்த சொல்லி அல்ல அவன் அல்லாதான் கற்றுக் கொடுக்குறான் இவற்றை இவற்றைய விவேகம் நுண்ணறிவு மற்றும் ஞானம் ஆகிய அருப்பெயர்களை நாம் ஐயூபுக்கு வழங்கியிருந்தோம் அவர் நம்முடைய இறைவன தம்முடைய இறைவனிடம் இறைஞ்சியதை நினைவு கூறும் என்னை நோய் பீடித்து விட்டது நீயோ கிருபை செய்பவர்கள் எல்லாம் பெரும் கிருபையாளனாக இருக்கிறாய் நான் அவருடைய இறைஞ்சுதலை ஏற்று அவருக்கு அங்கு அவருக்கு இருந்த நோயை போக்கினோம் அவருக்கு நாம் அவருடைய குடும்பத்தை மட்டும் வழங்கவில்லை அவர்களுடன் அதே அளவுக்கு இன்னும் அதிக மாணவர்களையும் வழங்கினோம் இது நம்முடைய சிறப்பான கிருபையாகவும் அடிபணிந்து வணங்குவோருக்கு ஒரு நினைவூட்டுவதாகவும் அமைவதற்காக சித்தர்கள் எழுதி வச்சாங்க அதை வச்சு யார் அவங்களாம் நபிமார்கள் இல்லைன்னா என்ன தெரியும் பச்சை எல்லாம் எல்லாமே பச்சை தான் வெத்தலையும் பச்சையாக தான் இருக்குது எல்லா இலையும் பச்சையாக இருக்குது இந்த இலை மூலிகை நீ யாவும் சொல்லி கொடுத்தான் எல்லாம் சொல்லி கொடுத்தால் தவிர தெரியாது எது மிளகு எது மனத்தை கழிக்கிறதில் வர்ற விதை எதுல காரம் இருக்கும் ஒன்றும் தெரியாது இப்போ பைத்தியம் முடிச்சுட்டு தான் உட்காரணும் இதெல்லாம் அல்லாவே ரிவீல் பண்ணால் மட்டும்தான் முடியும் அதுதான் எல்லாம் ஹுரானில் சாம்பிளுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி காட்டுறான் இது மாதிரி இது மாதிரி நான் தான் உங்களுக்கு வாழ்க்கையுடைய வசதி கொடுத்தோம் இன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம் நம்ம அல்லாவோட நாமக்கிட்ட எல்லாமே இருக்குங்கிறனால அந்த திமிரில் தான் இன்னைக்கு தஜ்ஜாலியத்துடைய வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்போ இவர்களை வந்து அல்லா என்ன பண்றான் சோதிக்கவும் செய்கிறோம் இவர்கள் பேசும் பேச்சுக்களை பொறுத்துக்கொள்ளும் ரசூல் பார்த்து அல்லா சொல்கிறேன் இது முப்பத்தெட்டாவது மேலும் பெரும் ஆற்றல்களை கொண்டிருந்த நம்முடைய அடியார் தாவூதீன் வரலாற்றை இவர்களுக்கு நீர் எடுத்து கூறும் அவர் ஒவ்வொரு விவகாரத்திலும் அல்லாவிடமே திரும்பக்கூடியவராக இருந்தார் எல்லா சப்ஜெக்டுக்கும் அல்லாட்ட தான் எதிர்பார்த்தாராம் வணக்க வழிபாடு மட்டும் இல்லை எல்லா விவகாரத்துக்கும் அல்லாவிடத்திலேயே திரும்பக்கூடியவராக இருந்தார் நாம் மலைகளை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்திருந்தோம் அவை காலையிலும் மாலையிலும் அவருடன் சேர்ந்து இறைவனை துதி செய்த வண்ணம் இருந்தன பறவைகளும் ஒன்று திரண்டு வந்தன அவை அனைத்தும் அல்லாவை துதிப்பதில் கவனம் செலுத்து செலுத்தக்கூடியவனாக இருந்தன நாம் அவருடைய அரசாட்சியை வலுப்படுத்தினோம் நீ அல்லாவுக்கு மட்டும் கட்டுப்பட்டு ஒரு ஆட்சி ஏற்படுத்துங்க அதை ஸ்ட்ராங் பண்றது ஏன் வேலைங்கிறான்ல அப்படி ரெடி பண்ணுங்க நான் ஸ்ட்ராங் பண்றேன் நுண்ணறிவையும் அவருக்கு வழங்கியிருந்தோம் மிக நுட்பமான தீர்ப்பளிக்கும் ஆற்றலையும் அவருக்கு நாம் நல்கியிருந்தோம் மேலும் சுவர் ஏறி மாடத்தில் நுழைந்த வழக்காளிகளின் செய்தி உமக்கு வந்ததா அவர்கள் தாவூதிடம் வந்தபோது அவர்களை பார்த்து திடுக்கிட்டார் அவர்கள் கூறினார்கள் பயப்படாதீர் நாங்கள் ஒரு வழக்கு சம்பந்தமான இரு பிரிவினராகும் ஒரு வழக்கு கொண்டு வந்திருக்கோம் எங்களில் ஒருவர் இன்னொருவருக்கு அநீதி இழைத்து விட்டார் நீர் எங்களிடையே மிகச் சரியாக தீர்ப்பு வழங்குவீராக நேர்மை தவறி விடாதீர் எங்களுக்கு நேரான வழியை காட்டுவீராக அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் வராங்க இவங்க தொழுதுட்டு தொழுது இடத்துல பயப்படுற மாதிரி டக்குன்னு திரும்பி பார்க்கறாங்க நின்றுருக்காங்க ரெண்டு பேர் சத்தம் இல்லாம பார்த்த உடனே பயப்படாதீங்க இதுதான் எங்களுக்கு பிரச்சனை இவர் என்னுடைய சகோதரர் இவருடன் இவரிடம் தொண்ணூற்றி ஒன்பது செம்மறியாடுகள் இருக்கின்றன என்னிடமோ ஒரே ஒரு தான் இருக்கின்றது இந்த ஒரு செம்மறியாட்டையும் என்னிடம் ஒப்படைத்து விடு என்று என்னிடம் இவர் கூறுகின்றார் இவர் என்ன சொல்றாரு நீ தொண்ணூற்றி ஒன்பது நான் வச்சிருக்கேன் நீ அந்த ஒத்தையை வச்சு நீ என்ன பண்ற அதையும் கொடுத்துரு அப்படின்னு சொல்லி கேட்கிறார் பேச்சு சாதுரியத்தால் அவர் என்னை மடக்கி விட்டார் ஆர்குமெண்ட் வச்சு இவர் என்ன பண்றாரு எப்பா என்கிட்ட தண்ணி ஃபெசிலிட்டி இருக்குப்பா நான் வந்து அதுக்குன்னு புல் வரைச்சிட்டு இருக்கேன்ப்பா நீ இந்த ஒரு ஆட்டுக்காக நீ புல் முளைக்க வைக்கணும் அதுக்குன்னு நீ போய் அவ்வளோ தூரம் போய் தண்ணி எடுத்துகிட்டு வரணும் நான் தொண்ணூத்தொம்பது பண்ணிட்டு இருக்கும்போது அதோட சேர்ந்து இது வளர்ந்துரும் அது தனியாக இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அது ஜோடி சேர்றதுக்கு அதுக்கு இது இல்லை இது ஆண் ஆனா பெண் ஆடு இல்லை ஆயிரத்தி எட்டு விளக்கம் சொல்லி கன்வின்ஸ் பண்ணிட்டாராம் இந்த தொண்ணூத்தொன்பது ஆடுகார் இதற்கு தாவூத் பதில் அளித்தார் இவர் தன்னுடைய செம்மறி ஆடுகளுடன் உம்முடைய செம்மறி ஆட்டை இணைத்து கொள்வதாக கோரியதன் மூலம் நிச்சயமாக உமதுக்கு அநீதி இழைத்து விட்டார் இவர் சொல்றாரு தாவூத் அல்ல இஸ்லாம் சொல்றாங்க இது அநியாயம் என்னதான் இருந்தாலும் அது அவனுக்குரியது இது உங்களுக்குரியது இவர் அநியாயமாக கேட்குறாரு உண்மையில் ஒன்று கோடி வாழும் மக்களில் பெரும்பாலோர் ஒருவர் மற்றவர் மீது வரம்பு மீறி நடந்து கொள்கின்றார்கள் இந்த மனிதர்கள் சமூகமாக வாழும் போதே இப்படி தான் பண்றானுங்க ஒருத்தன் இன்னொருத்தனை சுரண்டத்தான் பார்க்குறானுங்க அவர் சொல்றாரு அதுக்கு தான் ஏற்படுத்தின ஏற்பாடு இஸ்லாமியா இருக்கும் அரசியல் எதுக்கல்லாம் ஏன் நான் சேர்ந்து வாழ்ந்தா இப்படிதான் ஒருத்தன் சமமா நடந்துக்கிறதுக்கு மாட்டாங்க நீங்க ஜெயிலுக்கு போங்க ஜெயிலுக்கு போனீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு முட்டை போடுவாங்களா அங்க ஒரு ரவுடி எங்க இருக்கும் முட்டை ஒழுங்கா இங்க வச்சுட்டு போங்கோ நம்ம புதுசா இருந்தோம்னு வைங்க என்னங்க முட்டை இங்க வச்சுட்டு போங்க இதுதான் வழக்கம் இங்க எல்லா முட்டையும் நமக்கு தான் வரணுங்கோ அங்க வச்சது ரூல்ஸ் இருக்கும் பாத்ரூமுக்கு எல்லாருக்கும் பத்து நிமிஷம்னா அவனுக்கு அரை மணி நேரம் இருக்கும் புரியுதுங்களா இது மாதிரி எங்க போனீங்கனாலும் அணியா இருக்கும் வேலை செய்யும்போது ஹாஸ்டலுக்கு போங்க அங்க ஒரு அணியாக இருக்கும் ஸ்கூலுக்கு போங்க அங்க ரேக்கிங் பண்ணுவான் காலேஜுக்கு போங்க ரேக்கிங் பண்ணுவான் அரசியலுக்கு போங்க கீழ் அதிகாரம்னு சொல்லிட்டு இப்போ பார்லிமெண்ட் எப்படியோ தப்பி தவறி ஜெயிச்சு போனால் கூட என்ன பண்றாங்க நகராட்சியில எல்லாம்